அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருகிறதா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணால் சண்டையே லைஃப்பில் வராது, இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இது உங்கள் simple tamil facts channel. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை வந்தால் எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியாது. உப்பு சப்பில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாங்க. அதனால் குட்டி குட்டி சண்டை கூட நாளுக்கு நாள் பெரிதாக்கி பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் ரெண்டு பேரையும் எப்படி சேர்த்து வைக்கிறது? நடுவில் ஈகோன்றது ஒரு விஷயம் வரும். நீ முதல்ல அடங்கிப்போ, இல்லை நீ அதை அவங்க சொல்லுவாங்க நீ அடங்கிப்போ அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ள யார் அடங்கி போகிறது அப்படின்ற ஒரு ஒரு அதுக்கு ஒரு சண்டை வரும். நீ பெருசா நான் பெருசா அப்படின்ற கோபமும் அதனால் இன்னும் அந்த சண்டை வந்து பெரிய பிரச்சனையாக மாறும். ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி சிந்திச்சு பார்த்தாங்க, அந்த விஷயம் ஒன்றுமே இல்லாத விஷயம், அதுக்காக நம்ம சண்டை போட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். இவ்வளோ நாள் இந்த ஒன்றுமே இல்லாத பிரச்சனைக்கு நம்மளுடைய நிம்மதி இழந்தோமே, நம்மளுடைய சந்தோஷத்தை இழந்தோமே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வரும். அதனால தான் சொல்கிறது, சண்டை வந்தால் யாராவது ஒருத்தர் அமைதியாக போயிடுங்க. கணவன் நினைப்பார் மனைவி போகட்டும்னு, மனைவி நினைப்பாங்க கணவன் போகட்டும். அந்த மாதிரி நினைக்காதீங்க. யாராவது ஒருத்தர் அமைதியாக போயிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி கம்முன்னு இருந்துருங்க, பிரச்சனையே வராது. ஐந்து நிமிட கோபம் ஐந்து மணி நேரமோ இல்லை ஐந்து நாளோ நம்மளுடைய நிம்மதியை கெடுத்துவிடும். அதனால் அந்த ஐந்து நிமிடம் கோபப்படாமல் இருந்தாலே வாழ்க்கை ஸ்மூத்தாக இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மீன் மீன் தாங்க உங்களுக்கு ஒரு பரிகாரம். மீனை வீட்டில் வளங்க. சின்ன தொட்டியோ பெரிய தொட்டியோ அதை வள நம்ம வீட்டில் வச்சு வளங்க. வளர்த்தோம்னா அதுக்கு ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ஒற்றுமையாக அதுக்கு சாப்பாடு போடுங்க. அந்த மீனுக்கு சாப்பாடு போடுங்க. உங்கள் வீட்டில் வளர்க்குறீங்களே மீன், அதுக்கு சாப்பாடு போடுங்க. இந்த மாதிரி அடிக்கடி சண்டை வரும் கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா உங்கள் வீட்டில் மீன் தொட்டி வளங்க. அதுக்கு தீனி போடுவோம் இல்லையா, மீனுக்கு சாப்பாடு போடுறது. இந்த மாதிரி போட்டால் வீட்டில் சண்டையே வராது. குதர்க்கமாக கேள்வியும் அவங்களுக்குள்ள தோணாது. இந்த மாதிரி ரெண்டு பேரும் தம்பதியரும் ஒத்துமையாக மீனுக்கு அவங்க கையால் சாப்பாடு போடுங்க. அப்போ ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வராது. அதுக்கப்புறம் என் என் ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்துச்சு பார்த்திங்களா, அதெல்லாம் அவங்களுக்குள்ளேயே அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும், பிரச்சனையே இருக்காது. அந்த கோபம் வராது, கோபத்தை குறைக்கும். உங்கள் வீட்டில் மீன் தொட்டி இல்லையா, நீங்கள் வந்து குளத்துக்கு சாமி கோயிலெலாம் போவோம் இல்லையா, கோயில் குளம்னு சொல்லுவாங்க, அங்கே கண்டிப்பாக குளம் இருக்கும், அதில் மீன்கள் இருக்கும். அந்த மீன்களுக்கு பொறி வாங்கி போடுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து போடுங்க.
வாரம் ஒரு முறையாவது அந்த குளத்துல இருக்க மீனுக்கு கணவன் மனைவி சேர்ந்து அவங்க கையால் பொறி வாங்கி போடுங்க. இல்லையா மாதத்துக்கு ஒரு முறை அந்த கோயிலுக்கு போயிட்டு, எந்த கோயிலோ அந்த கோயிலில் இருக்க குளத்துல மீன் கண்டிப்பாக இருக்கும், அந்த மீனுக்கு வாங்கி போடுங்க. இந்த மாதிரி மீனுக்கு தம்பதிகள் சேர்ந்து சாப்பாடு போட்டால், தீனி போட்டால் அந்த தம்பதிகளை சேர்த்து வைக்கும் சக்தி அந்த மீனுக்கு உண்டு. மீன் வந்து உங்களை வாழ்த்துமாம். மீனுடைய வாழ்த்தை பெற்றவர்கள் எப்பொழுதும் அந்யோன்யமாக, நெருக்கமாக, மகிழ்ச்சியாக இருப்பார்களாம். இது உண்மை. அதனால் மீன் தொட்டி வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் நிறைய நன்மை நடக்கும். வாஸ்து ப்ராப்ளத்தையும் தீர்த்து வைக்கும். அதோட மீன் வளர்ப்பவர்கள் இல்லத்தில் துர் சம்பவங்கள் நடக்கவே நடக்காது. பெரிய மீன் தொட்டியோ சிறிய மீன் தொட்டியோ அழகிய வண்ண மீன்களை நீங்கள் வீட்டில் வளங்க. அதுக்கு அப்பப்போ இந்த மாதிரி சண்டை யாருக்கெல்லாம் வருதோ அவங்கெல்லாம் மீனுக்கு தீனி போடுங்க. உங்களுக்குள் இருக்கும் அந்த கவலை காணாமல் போய்விடும். அந்த மீன் வந்து சாப்பிடும்போது, அது விளையாடும் போது, அது உப்பு எப்படி ஓடும் அந்த தொட்டியில், அது பார்ப்பதற்கே ரம்யமாக இருக்கும், நமக்கு மகிழ்ச்சியை தரும். அதனால் நம்ம வீட்டில் அந்த கோபதாபங்கள், தீய சக்திகள், தீய எண்ணங்கள் எதுவுமே நம்ம வீட்டில் இருக்காது. ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை தான் அது கொண்டு வரும் அந்த மீன். அதனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அடிக்கடி தகராறு வந்தால், சண்டை பெரியதாகி போனால், அடிக்கடி சண்டை சச்சரவு வந்தால் இந்த மீனை வாங்கி வீட்டில் வளங்கள். இல்லையா கோயிலில் இருக்க மீனுக்கு நீங்கள் சாப்பாடு போடுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டே வந்தால் உங்களுக்குள்ள சண்டை சச்சரவே வராது. இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.